இந்த ஆண்டு பொங்கலை பொறுத்தவரை மிக சிறப்பான முறையில் தமிழ்நாடு மக்கள் கொண்டாடியது அந்த போக்குவரத்தை மக்கள் பயன்படுத்தியதில் தெரிய வருகிறது சென்னையிலிருந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு லட்சம் பேர் கூடுதலாக முன்பதிவே செய்திருந்தார்கள் அவரெல்லாம் தனியார் பேருந்துகளை பயணம் செய்தவர்கள் இந்த ஆண்டு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய சேவையை நம்பி மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த தலைமையிலான இந்த போக்குவரத்து கழகம் சிறப்பாக செயல்படுகிறது என்பதை உணர்ந்து முன்பதிவு செய்து பயணம் சேர்க்கிறார்கள் அதே போல கடந்த ஆண்டை விட ரெண்டு லட்சம் பேர் கூடுதலாக பயணம் செய்திருக்கிறார்கள் சென்னையிலிருந்து மாத்திரம் நாங்கள் திட்டமிட்டிருந்ததை விட கூடுதலான மக்கள் பயணம் செய்தாலும் அதற்கேற்ப போக்குவரத்து ஓட்டுநர் நடத்துனர்கள் மிகுந்த சிரமத்திற்கிடையே அந்த பேருந்துகளை இயக்கி மக்களை தங்களுடைய சொந்த ஊருக்கு கொண்டு சேர்ந்த காரணத்தினால் பொங்கல் இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடந்திருக்கிறது அதேபோல் இப்பொழுது மற்ற பகுதியிலிருந்து சென்னையை நோக்கி வருகிறவர்கள் நேற்று இரவிலிருந்து பயணம் துவங்கியிருக்கிறார்கள் இன்னும் இரண்டு நாளைக்கு இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருந்துகளுக்கு மேற்பட்டு இயக்கப்படுவ திட்டமிடப்பட்டிருக்கிறது இன்னும் கூடுதலாக தேவை என்றாலும் கூடுதலாக இயக்கி அவர்கள் செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் கிளாம்பாக்கத்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை பொறுத்தவரை பொங்கலுக்கு முன்பாகவே அரசு விரைவு போக்குவரத்து கழகம் என்னப்படுகின்ற எஸ்சிடிசி முழுமையாக அங்கிருந்து இயக்கப்படுகிறது பெங்களூரு கிழக்கு சாலை என்கின்ற ஈசிஆர் வழியாக செல்கின்ற பேருந்து மாத்திரம் கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படுகிறது மற்ற அரசு போக்குவரத்து கழகங்கள் குறிப்பாக நம்முடைய விழுப்புரம் கும்பகோணம் சேலம் போன்ற போக்குவரத்து கழகத்துடைய பேருந்துகள் பொழுது சென்னையின் பல்வேறு நகரின் பகுதியிலிருந்தும் இயக்கப்பட்டது கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இயக்கப்பட்டது இப்பொழுது திரும்பி செல்கின்ற பொழுதும் சென்னையின் மற்ற பகுதியிலிருந்து சென்னைக்கு செல்பவர்களை பயன்படுவரை அந்த பேருந்துகள் இயக்கப்படுகின்றன படிப்படியாக அந்த பேருந்துகள் முழுவதுமாக கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும் இன்னும் ஒரு அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாக ஒரு சிறப்பு கூட்டம் கூட்டம் அந்த கூட்டத்திலே இந்த பேருந்துகள் இயக்கம் கல கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையும் கிளாம்பாக்கத்தில் அமை அமைந்த பிறகு ஏற்பட்டிருக்கின்ற போக்குவரத்து நெருக்கடிகள் நெரிசல்களை திட்டமிட்டு அதற்கேற்ப படிப்படியாக நடவடிக்கை எடுக்கப்படும்